காட்ட மாட்டான். அதுக்காக சொல்றாரு, சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம். அப்போ விசுவாசிக்கிறோம் சிநேகிதனை, சிநேகிதனை விசுவாசிக்காத சொல்றாரு. வழிகாட்டியை நம்ப வேண்டாம். பரலோகத்துக்கு யார் வழிகாட்டுவாங்க சொல்லுங்க? நீ பிழைத்து இருக்க யார் வழி காட்டுவாங்க? நீ சுகமாக இருக்க வழி யார் காட்டுவாங்க? நீ ஆசிரமம் இருக்க வழி காட்டுவாங்க? நீ சமாதானம் வை, கர்த்தர் தான், எல்லாமே கர்த்தர் தான், அவர்கிட்ட தான் இருக்கு. ஹல்லேலூயா. அவர் சொன்னார், என்னை சிநேகிக்கிறேன் நான் சிநேகிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நீதிமொழிகள் எட்டுல இருக்கு. ஹல்லேலூயா. அடுத்து சொல்ற, உன் மடியிலே படுத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு முன்பாக உன் வாயை திறவாதிருமா இதுவாம எச்சரிக்காய். இது பிரசங்கம் பண்ணாக்கா மற்றவங்க தப்பாக கூட சொல்லுவாங்க. இந்த பிரசங்கம்லாம் பண்ணாதீங்க, ஆசீர்வாதமாக பண்ணுங்க, ஆசீர்வாதம் வரும். சொல்லு சொல்ல சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார், நீ சொல்லு அதை நான் செய்வேன்னு சொல்கிறேன். அது வாசம் தாங்க. ஆசீர்வாதமும் இருக்குது, சாபமும் இருக்குது வேதத்தில். ஆசீர்வாதம் கூட சாபங்களும் அதிகமாக இருக்கு. அதனால் மரணம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பற்றி பேசணும் இல்லையா? ஆவிய பிரசங்க கடைசி நாட்களையும் என்ன வேண்டும் சொல்றாரு. கடைசி நாட்கள் குறித்து நம்ம நினைக்கணும் சொல்றாரு பிரசங்கி. இங்கே சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியிலே படுத்துக் கொள்கிறவர்களுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்காரு. யார் மடியில படுப்பாங்க? நீங்கள் அது நிர்ணயிச்சு கொள்ளுங்க. நான் சொன்னாக்கா நீங்கள் தப்பாக எடுத்துக்கீங்க. மடியில் படுக்கிறதுக்கு அதிகாரம் மனைவிக்கு தான் இருக்கு. அப்போது ஒரு நான் என்ன சொல்லேன், முன்பாக உன் மடியிலே படுத்துக்கொள்வதற்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்காரு. இதை நான் நினச்சி பார்க்குறேன். சிம்சோனுடைய காரியங்களை நினச்சி பார்க்குறேன். அந்த தெலீலா என்ன பண்ணுறான், தொந்தரவு பண்ணிக்கினே இருக்கான் அவளை போட்டு நச்சரிப்பு. ஹல்லேலூயா. அந்த நச்சரிப்பு பண்ணுற நேரத்தை அவன் தாங்க முடியாமல் அவன் ரகசியத்தை சொல்லிடுறான். நான் நசரேன் விரதத்துடைய என் முடிய சரிச்சா என்னுடைய பெலன் போயிடுன்னு சொல்லி அவன் சொல்லிடுறான். அதனால் அவனுடைய வார்த்தையை நீங்கள் தியானிங்க, கவனித்து பாருங்க. யாரை நம்புறது? யோபுல சொல்றாரு, கர்த்தர் தன் பணிவிடைக்காரர்கள் கூட நம்புவதில்லை. கர்த்தருடைய பணிவிடைக்காரர்கள் யார்? தேவதூதங்க. அவரை கூட கர்த்தர் நம்ப மாட்டார். உன்னை என்ன நம்புவாரு? கடைசி காலத்தில் தெரியும். மல்கியால சொல்றாரு, நான் காட்டுவேன். அதனால கர்த்தரை சிநேகம் பண்ணுங்க.
நாசி உள்ளவனை மனுஷனை நம்பாத. வசனம் எப்படி இருக்கு? நாசி உள்ள மனுஷன் நம்பாத. எரேமியா பதினேழு அஞ்சுல சொல்லுது, மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன், அவன் கரலையான செடி போல இருப்பான். ரோடு ஓரத்தில் செடிங்க இருக்கும், காஞ்சி போய், அது போல மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன். ஆனால் கீழே இருக்கேன், கர்த்தரை நம்பி கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியம். கர்த்தரை நம்புறது ஒன்று, கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அதனால கர்த்தரை நம்பிக்கொண்டே இருங்க, இடைவிடாம கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் உங்க காரியங்களை வாய்க்க செய்வார். கடன் படாதீங்க, ஜாமீன் போடாதீங்க, வாய வாய் வார்த்தை வந்து நீ சொல்லாதீங்க, நான் செய்வேன் நான் பார்த்துக்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. உங்கள் குடும்பத்தை பார்த்துக்குங்க, உங்கள் மனைவி பிள்ளையை பாருங்க. ஏன் வஞ்சகமான காரியங்கள்லாம் நடக்குது, கபடமான காரியங்கள் நடக்குது, பொல்லாப்பான காரியங்கள்லாம் பூமியில் நடக்குது. உலகமானது துர்மார்க்கிட்ட விடப்பட்டிருக்கு, யோபுல சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்ம தப்பி வைப்பார். சொன்ன வார்த்தைகள் கடினமாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் இந்த தியானிங்க. எனக்காகவும் ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.